Welcome to my channel Unique Study with Chem Girl. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தரணி போற்றும் தமிழர்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் ஸ்பீச் தான் பார்க்க போகிறோம். தமிழன் என்று சொல்லடா தலைநிமிர்ந்து செல்லடா என்றார் புதுமை கவி பாரதியார். தமிழுக்கு அமுதென்று பேர் என்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்றார் பாவேந்தர் பாரதிதாசன். கண்ணகி எரித்த மதுரையில் அரச பதவியை துறந்து ஒரு துறவியாய் வாழ்ந்து சிலப்பதிகாரம் படைத்த இளங்கோ வடிகள். உலகமே இன்னும் வியந்து பார்க்கும் நிழல் தரையில் விழாமல் ஆலய கோபுரம் கட்டி பெருவுடையாரை பெருமைப்படுத்திய மாமன்னன் ராஜராஜ சோழன். தறிகெட்டு ஓடிய காவிரியை ஒரு கமண்டலத்தில் அடக்கிய குறுமணி அகத்தியர் போற்றிய காவிரிக்கு 1000 ஆண்டுகளுக்கு முன்பே கல்லணை கட்டிய கரிகால சோழன். அழிந்து போன பூம்புகாரை புதுப்பித்து காற்சிலம்பின் பெருமையையும் எந்நாட்டவரும் ஏற்றுக்கொண்ட உலக பொதுமறையான திருவள்ளுவருக்கு முக்கடலின் சங்கமத்தில் முழு உருவ சிலையை வடிவமைத்த முத்தமிழ் அறிஞர் கலைஞர். சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா, ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதாண்டா வளர்ச்சி என்று பாடிய பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். நான் நிரந்தரமானவன், எந்த நிலையிலும் அழியாதவன் என்று பல்லாயிரம் பாடல்கள் புனைந்த கவியரசர் கண்ணதாசன். ஸ்ரீரங்கத்து அரங்கநாதனை கவிதையாலே கண்முன் நிறுத்திய வாலிப கவிஞர் வாலி. கரிசல் நாட்டு நடப்புகளை மண்ணின் சுவை மாறாமல் படைத்த கு. ராஜநாராயணன், சாரதா தேவி போன்றவர்கள் போன்ற இன்னும் எத்தனையோ அரிய மனிதர்கள் வாழ்ந்த வாழும் நம் தமிழகம். இதில் நாம் தமிழன் என்பதில் பெருமை கொள்வோம். நான் சொன்ன சொற்போர்களை எண்ணி பாருங்கள், நான் சொன்ன சொற்போர்களை எண்ணி பாருங்கள். இன்னும் நிறைய மண்ணின் பெருமை கொண்ட மனிதர்களை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் நேரமின்மை என்பதே நிதர்சன உண்மை. தரணி போற்றும் தமிழர்கள் நாம். நன்றி. போல இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.